என்னடா ஏன்டா ஊரே மத்தி எல்லாம் பண்ணிட்டா நீ நல்லவனாயிடுவியா? என்னடா பார்க்குற? உயிரோட மதிப்பு தெரியாம ஒவ்வொருத்தனா சாகடிச்சிட்டு இருக்க. போதும், நிப்பாட்டிக்க. இல்ல ஜாக்கிரத. வாடா.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
அப்பா என்ன வெயில்.
ராமசாமி போறான்.
தம்பி
எனது விழிகளில்
என்ன சார்?
உன் பேர் என்ன?
காணும் பொழுதிலே
ராமசாமி.
ஆ? என்ன ஆளை பார்க்காம என் பேரை சொல்கிறான்?
மாறிடுதே மனம் மாறிடுதே அண்ணாமலையானே.
ஒருவேளை பெரிய மோடி மஸ்தானா இருப்பானோ? என்ன பார்க்கறான்?
சந்தேகம். ம், ம்.
தப்பான இடத்துல வந்து உக்காந்துட்டோமோ? என்ன மேலையும் கீழையும் பார்க்கறான்?
ம். ம். கண்ணாடி கூட.
ஆஹா, ஸ்டார்ட் பண்ணிட்டான்டா. என்ன நடக்க போகுதோ? இந்தா.
நல்லா இருக்கா?
ஆ, போட்டுக்கிறது என் கண்ணாடி இல்லை.
என்ன யோசிக்கிற?
ஆ, நேரண்டா.
ஒரு நிமிஷம். உள்ள உள்ள. இது யாரு தெரியுதா? ரவீந்திரநாத் தாகூர், நமது நாட்டு தேசிய கீதத்தை எழுதியவர். இவரு மாதிரி இருக்கானா?
வச்சுட்டு வந்துடுறேன். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை சுத்திட்டு வரேன். ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரு தடவை.
ம்
எப்படி இருக்க? குடுப்பனா கொடுக்க மாட்டேன்னு பாக்குறியா? அதான் உலகம். அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. கண்ணாடி, வெறும் கண்ணாடி. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
பைத்தியக்காரன் எல்லாம் தத்துவம் பேசுகிறான், என்ன பண்ணுறது? ஆ டேய், ஊரில் ஒருத்தனும் சரியில்லை, இவனுங்களை வேற விதமாக டீல் பண்ணி தான் திருத்தணும். ஹலோ ஹலோ, ஏன்பா இங்கே டீ குடிக்கிற கடை இருக்குன்னாங்களே, எங்கே இருக்கு?
யார் அதே? ஆ, என்னடா நம்ம டீ கடைக்கு வந்த சோதனை. ம், யார் இந்த ஆளு? சார் நெசமா தான் கேட்குறீங்களா?
ஆமாம்ப்பா, டீ குடிக்கலான்ட்டு வந்தேன். டீ கடை எங்கே இருக்கு?
சார் இந்த ஊரில் இருபது வருஷமா டீ கடை வச்சிருக்கேன். டீ கடைக்கே வந்து டீ கடை எங்க இருக்குன்னு கேட்குறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஆ
ஆமாண்டா, இந்தியாவில் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு அடுத்தவன் மேலே பழிய போட்டுருவான்.
ஆ, இந்த ஆளு என்ன சொல்றான்?
ஆமாம், உன் பேர் என்ன?
சின்ராசு.
உனக்கு பேர் வச்சிருக்க, கடைக்கு பேர் வச்சிருக்கியா?
ஆ, கடைக்கலாமா பேர் வைப்பாங்க?
என்ன மாதிரி இன்டர்நேஷ்னல் கஸ்டமர் வரும்போது இங்கிலீஷில் போர்டு வைக்க வேணாம்?
ஐயா எங்கிருந்து?
ஹாய்,
ஆ,
ஆ?
இந்த கேள் யாரு?
அது என் பொண்டாட்டி, பேரு உமா.
உம்மா.
ஐயோ உமா இல்லை sir, Uma.
What man, Uma Umma.
உமானா? ம் ம் ம்.
Oh kiss,
ம்
ah ah
okay come on.
ம்.
ஐயோ உடியா உடியா உடியா.
யோ, ஐயாவை பார்த்தா நல்லா படிச்சவர், வெளிநாட்டுல இருந்து வந்தவர் மாதிரி இருக்காரு. நீ ஏன் தப்பா எடுத்துக்கிற?
பரவாயில்லையே, உன்னை பார்த்தா படித்த மாதிரி இருக்கே.
ம் ம்.
I love Uma.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆரம்பத்தில் அப்படி தாண்டி இருக்கும். பெருசு நம்பி கையை கூட கொடுக்காதே. சார் உங்களுக்கு என்ன சார் வேணும்? டீயா காஃபியா?
கிளாஸை நல்லா கழுவி ஒரு பிளாக் காஃபி போடு.
ஆ ஆஹா ஆ, பிளாக் காஃபினா என்ன சார்?
டேய், கருங்காபிடா.
அதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. ஆ சார், எந்த நாட்டுல இருந்து சார் வந்திருக்கீங்க?
அமெரிக்கா.
அமெரிக்காவா?
என்னடா அமெரிக்கான்னா வாய பொளக்குற? முன்னேறத்துக்கு முயற்சி செஞ்சா நாமளும் அமெரிக்கா மாதிரி வளரலாம்.
சார், அப்படி அந்த அமெரிக்காவில் என்ன சார் இருக்கு?
இரு, குடிச்சுக்கிட்டே சொல்கிறேன்.
ஆ சரி சார், காப்பிக்கு காசு?
அமெரிக்காவில் எதையுமே சும்மா சொல்ல மாட்டாங்க.
ஆ
வரட்டா? உம்மா.
ஆ இந்த ஆளு உம்மா விட மாட்டேங்கிறானே.
உனக்கு நல்லா வேணும்டா.
இதுக்கு தாண்டி பூ போட்ட புடவை கட்டிட்டு முன்னாடி நிக்க வேண்டாம்னு சொன்ன போடுல போ. காசு கொடுக்காம எல்லாத்தையும் கெடுத்துருவான் போல் இருக்க.
என்னடா யாருடா அது? ஆ? இறங்குடா.
ஏய், ஆ ஆ, ஐயோ, ஏய், என்ன பண்ற? என்ன காரியம் பண்ணீங்க? யார் நீங்க? எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறின தெரியுமா? நல்ல ஃப்ரேம், அதை கெடுத்துட்டீங்க.
Sorry sorry.
என்ன சாரி? ஸ்டூபிட்.
இல்லைங்க, நீங்கள் ஏதோ சூசைட் பண்ண போறீங்களோன்னு நினச்சி.
ம், நல்லா நினைச்சீங்க. இடியட்.
ம்.
கடுகு சைஸ் இருந்துட்டு நம்மளை சீண்டி பார்க்கறாங்களே.
ம், அமைதியா இருக்க விட மாட்டாங்க போல் இருக்க. கடுகை தாளிச்சிட வேண்டியதுதான்.
டேய் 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 டேய், யாரா நீங்க? ஏய், எதுக்கு அடிக்கிறீங்க? ஏய், எதுக்கு இவனுங்க நம்ம கிட்ட விதியை காட்டுறானுங்க? சரி, நம்மளும் நம்ம விதியை காட்டிட வேண்டியதுதான். என்கிட்டயே வா. கபடி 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 கபடி.
ராத்திரியில கூட அடிச்சுக்கிறாங்க பாரு ஸ்வேதா.
ஆமா தாத்தா.
போங்க.
ஏய் வண்டி எடுறா.
டேய் கணேசா, தேங்காய் விலையெல்லாம் குறைஞ்சு போச்சுடா. அப்புறம் எப்படா தென்னந்தோப்ப பத்து லட்ச ரூபா கூட போட்டு வாங்க முடியும்? ஒரு பத்து லட்ச ரூபா அவனை கம்மி பண்ண சொல்லு. ஆ, முந்நூறு ஏக்கர் தோப்பை நம்மளே முடிச்சிடலாம். டேய் கணேசா, உனக்கு நான் கமிஷன் கொடுக்கறேன்டா, நீ அவனுக்கு சப்போர்ட்டா பேசாத. டேய் ஏலக்காய் செட்ல போட்டா ஏதோ கோடி கோடியா அள்ளலாம்டா, தென்னந்தோப்புல எல்லாம் அள்ள முடியும். பாரு, நான் சொல்றது கேளு, பத்து லட்ச ரூபா குறைச்சிட்டு நீ அப்புறம் பேசு. ஏய் வாடா.
அண்ணே,
என்னடா நெருப்பு ரொம்ப கம்மியா எரியுது?
இதுவே தாங்க முடியலன்னு கத்துறாங்கண்ணே.
சப்போர்ட்டு குர்ரா அவன்கிட்ட வாலிய. டேய் ஆ போய் ஊத்துறா.
ஜி
நீ எல்லாம் கார் ஓடுறதா லாய்க்கு. வா.
ஐயா, இந்த தப்பு நடக்காதுயா. இனிமேலு இந்த தப்பு நடக்காம பாத்துக்கிறேன் ஐயா.
என்னடா
ஐயா விட்டுடு சொல்லுங்க ஐயா. ஐயா ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா. ஐயா ஐயா
ஏண்டா ஹோட்டலுக்கு கூட்டு போனா தலைக்கறி குடல் கறி குந்தாணி கறின்னு ஹோட்டலையே காலி பண்ணி உடம்பு ஃபுல்லா கொழுப்பா ஏத்தி வைக்க வேண்டியது. ஒரு சின்ன பையில அடிச்சுட்டு வாங்கினா அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்க. டேய்
ஜி,
நான் சாயங்காலம் வர்ற வரைக்கும் இவனுக்கு வேற தமிழ் தகராறு.
ஆ ஜி,
ம்
டீக்கே டீக்கே.
டேய் ஏண்டா நிக்கிற?
அண்ணே.
இறக்கம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இறக்கம் தான். போய் வண்டிடு.
சரிண்ணே.
போட்டோவா? ம், வா. சரி, அங்க நில்லு. ம், நல்லா இருக்கே. ம், வா வா வா. ம், போட்டோவா? நாளைக்கு. ஆ, ஆமா, நேத்து என்ன புடிச்சு தூக்குனாரே, அவர் யாரு? ஆ.